السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சிறப்புமிக்க அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் வாயிலாக நம்மை கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிரப்பமாக நின்று நலவட்டுமாக. ஆமீன். ஒரு புனிதமான மாதத்தை நாம் இன்னும் விரைவிலே அடைய இருக்கின்றோம். அந்த மாதத்தை நாம் எவ்வாறு வ- வரவேற்க வேண்டும், எதிர்வரக்கூடிய அந்த பரக்கத்தான அருள் பொறிந்த நல்ல பரக்கத்துகளை சுமந்து நிற்கக்கூடிய எல்லா நேரங்களிலும் நமக்கு நன்மைகளை தரக்கூடிய அந்த ரமலான் மாதத்தை நாம் எப்படி வரவேற்க வேண்டும் என்பதை பற்றின உரையாக இன்றைய உரையை பார்க்க இருக்கிறோம். ரமலான் என்பது இறைவன் அல்லாஹ் இந்த வையகத்திற்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், ஒரு பெரிய பிரஷர் என்றே சொல்லலாம். காரணம், இந்த ரமலானின் மூலமாக மனிதனுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றது. எவ்வளவோ விஷயம், எவ்வளவோ பாவிகளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்த தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது.
இறைவனிடத்துக்கு இறைவனுக்கு பிடித்தமான ஒரு மாதமாகவும் இந்த ரமலான் மாதம் திகழ்கிறது. எனவே இந்த ரமலானிலே நம்மளால் முடிந்த அளவிற்கு நல்ல அமல்களை செய்து இந்த ரமலானை அழகுபடுத்த வேண்டும், இந்த ரமலானை அழகாக்க வேண்டும். இந்த ரமலானை நம்ம செய்ய வேண்டியது முதல் விஷயம், ரமலானை அடையும் போது நீயத்துன் சாதிக்கா, உண்மையான கலப்பற்ற நீயத்தோடு நம்ம என்ன செய்யணும், இந்த ரமலானை அடையணும். ரமலான் வந்துருச்சு, நோன்பு வந்துட்டாலே சாப்பிட முடியாது, அப்படி இப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படின்ற நீயத்தெல்லாம் வரக்கூடாது. நம்ம மனசுல என்ன நீயத்து வரணும் தெரியுமா? ரமலான் வந்திருக்கிறது, நம்ம இபாதத்து செய்யணும், தொழுக வேண்டும், ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதையும் இபாதத்திலே கழிக்க வேண்டும், நன்மைகரமான விஷயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்றுதான் நம்முடைய உள்ளத்திலே முதலிலே வர வேண்டும். இன்னமல் அமாலு பின்னியாத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நம்முடைய எண்ணத்தை பொறுத்து தான் நம்முடைய செயல்களுக்கு நன்மைகள் வழங்கப்படுகிறது. நம்ம இந்த ரமலானை ஆ ரமலான் நமக்கு கிடைக்கின்றது பாக்கியம் என்று எண்ணத்தோடு சந்தோஷத்தோடு நாம் வரவேற்றோம் என்றால் இந்த ரமலான் நமக்கு நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வான். அது ரமலான் வந்துருச்சு, நம்ம ஒரு பரீட்சை இருக்குதே, நோன்பு வைக்க முடியாது, அது செய்ய முடியாது என்று பாரமாகவோ அல்லது மனதிலே ஏதேனும் சின்ன சின்ன சங்கங்கள் சங்கலங்களோடோ நாம் இந்த ரமலானை அடைந்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் கிடையாது. அதனால இந்த ரமலானை நாம் அடையும் பொழுதே நம் உள்ளத்திலே ஒரு சந்தோஷம் வர வேண்டும். இந்த ரமலானை நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த ரமலானிலே நான் அல்லாமல் செய்ய வேண்டும். எனக்கு இதற்கு பிறகு ரமலான் இருக்கிறதா என்று தெரியாது. இந்த ரமலானை நான் நல்ல விதமாக கழிக்க வேண்டும் என்று நான் முதலிலே அந்த நீயத்தை, அந்த அந்த எண்ணத்தை முதலிலே நம்ம மனதிலே விதைக்க வேண்டும். இது முதல் விஷயம். ஏனென்றால் சென்ற வருடம் நம்மளோடு இருந்த எத்தனையோ நபர்கள் இந்த ரமலான்ல இல்லை. நம் உறவினர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நெருங்கிய இரத்த பந்தத்திலே உள்ளவர்கள், அவர்கள் எல்லாம் இந்த ரமலானிலே இல்லை. அப்போ நமக்கு அந்த ரமலானை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இந்த ரமலானை நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் இந்த ரமலானிலே நல்ல அமல்களை செய்து முழுமையாக பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அப்ப ரமலானில நம்ம செய்ய வேண்டியது, நம்ம வாழ்க்கையில வரவேற்க வேண்டிய ஒரு முக முக்கிய முக்கியமான விஷயம், நல்ல எண்ணத்தோடு சந்தோஷத்தோடு ரமலானை வரவேற்கணும். ரெண்டாவது, ரமலானிற்கு முன்னாலே நம்முடைய பாவத்திற்காக தௌபாவை கேட்க வேண்டும். எல்லா பாவ செயல்களையும் விட்டு விட்டு அல்லாஹ்விடத்திலே செய்த பாவத்திற்காக ரமலானிலும் ரமலானிற்கு முன்னாலும் இறைவனிடத்திலே கண்ணீர் வடிக்க வேண்டும். இறைவனிடத்திலே நாம் கேட்கின்ற ஒவ்வொரு தௌபாவையும் அல்லாஹ் இந்த மாதத்திலே கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் நம்முடைய பாவம் நமக்குத்தான் தெரியும் என்னென்ன பாவங்கள் செய்தோம் என்று. அந்த பாவம் சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, இந்த ரமலானுக்கு முன்பதாகவே அவைகள் கழிந்து விட வேண்டும். அல்லது ரமலானிலாவது நாம் அதிக அதிகமாக தௌபா செய்து அந்த எல்லா பாவ கரைகளையும் நீக்க வேண்டும். இது இரண்டாவது செய்தி. மூன்றாவது, ரமலானிற்கு முன்பதாகவே சில நம்ம நோம்பினுடைய சட்டங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிறைய பேர் நோம்பினுடைய சட்டங்கள் தெரியாம தவறு செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அதனால நோம்பினுடைய சட்டங்கள் என்ன, எது எதெல்லாம் செய்யணும், எது எதெல்லாம் தவிர்ந்திருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் செய்யாம இருக்கிறது நல்லது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய அஹ்காமாத் என்று சொல்லக்கூடிய அந்த நோம்பினுடைய சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த நோன்பு நமக்கு நன்மைகரமாக அமையும். ஆனால் நோம்பினுடைய எல்லா சட்டங்களும் புத்தகத்தின் மூலமாகவோ அல்லது பயான்களின் மூலமாகவோ அல்லது வேற ஏனும் உலமாக்களின் இடத்துல கேட்டு தெரிந்தோ எப்படியாவது நம்ம இந்த நோம்பினுடைய சட்டங்களை ஓரளவுக்காவது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நோம்பினுடைய சட்டங்கள் தெரியாமல் நாம் நோன்பு நோக்கிற பொழுது அந்த நோன்பில் தவறு இருப்பதற்கு, தவறு நிகழ்ந்து விடுவதற்கு வா-, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நோம்பினுடைய சட்டங்கள் தெரிஞ்சிருக்கணும். இது மூன்றாவது செய்தி. நாலாவது, நேரங்களை வீணடிக்க கூடாது. நேரத்தினோட ஒவ்வொரு நொடியையும் நம்ம பாதுகாப்பாக அதை பொக்கிஷமாக கருத வேண்டும். அது ஏன்னா இந்த மாசம் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம், உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய மாதம். அந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? ம-, மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியது, மக்களுக்கு நேர்வழியை காட்டக்கூடிய எல்லா விதமான பரக்கத்துகளும் நிறைந்த ஒரு குர்ஆனை அல்லாஹ் இந்த மாதத்திலே நமக்கு வழங்கியிருக்கின்றான். எனவே இந்த மாதத்திலே நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அதிக அதிகமாக குர்ஆன் ஓதணும். நிறைய தராவி, நல்ல நிறைய நல்ல முறையில நம்ம தராவி தொழுகையிலையும் ஈடுபடணும். அதே மாதிரி நிறைய குர்ஆன் ஓதுவதற்கு முயற்சி செய்யணும். குறைஞ்சபட்சம் ஒரு குர்ஆனாவது முடிக்க பார்க்கணும். நான் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் சாலிஹீன்களுடைய வரலாறுலாம் படிக்கும் போது ஒவ்வொரு நாளும் அவங்க ஒவ்வொரு குர்ஆன் முடிப்பாங்களாம். ஒரு ஒரு நா முப்பது நாட்கள் இருக்குதா ரமலான்ல, முப்பது குர்ஆன் அவங்க முடிப்பாங்களாம். அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆனா நமக்கு ஒரு குர்ஆன் முடிக்கிறதுக்கே நம்ம சிரமப்படுறோம், யோசிக்கிறோம், முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா அவர்கள் முப்பது குர்ஆன்கள் ஒரு மாதத்திலே முடித்தார்கள். நம்ம சிந்திக்க வேண்டும். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் ரமலான்ல அறுபது குர்ஆன்களை முடிப்பாங்களாம். அல்லாஹு அக்பர். அறுபது குர்ஆன்களை இந்த ஒரு மாசத்துல நம்முடைய இமாம்கள் முடித்திருக்கிறார்கள். ஆனால் நாம் எத்தனை குர்ஆன்கள் முடித்திருக்கின்றோம்? சென்ற ரமலானை விடுங்கள், இந்த ரமலானிலாவது நாம் நம்மளால் இயன்ற அளவிற்கு, நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு குர்ஆனோடு தொடர்பிலே இருக்க வேண்டும். குர்ஆனை விட்டும் விலகி சென்றதின் காரணமாகத்தான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். வீட்டுல பிரச்சனையா இருக்குது, நாடுகளிலேயும் பிரச்சனையா இருக்குது, எல்லா இடத்துலையும் பிரச்சனைகளையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நம்ம தாங்குவதற்கு சந்திப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய குர்ஆனை விட்டும் நாம் தூரமாக இருப்பதின் காரணமாகத்தான் இறைவனுடைய ரஹ்மத்தை விட்டும் நாம் தூரமாக இருக்கிறோம்.
அதனால குர்ஆனிலே அதிக அதிகமாக நாம் குர்ஆன் ஓத வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த செய்தி, இந்த விஷயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவானாக. இன்னும் நிறைய ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. எல்லா விதமான பலா முசீபாத்துகளும் நீங்கி, கஷ்டங்களும் நீங்கி ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை இந்த ரமலானிலும் ஏனைய மாதங்களிலும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.